Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் சிறந்த திருநங்கை விருது தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் உவேசா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ஆ ரேவதி மற்றும் கா பொன்னி ஆகிய இருவருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருதானது ரேவதி மற்றும் பொன்னி ஆகிய இருவருக்கும் முதல்வர் மு க stalin வழங்கினார். சொந்த உழைப்பாலும் தனித்திறமையாலும் முன்னேறி பல திருநங்கை மக்களின் வாழ்வில் மாற்றம் கொண்டு வந்து முன்மாதிரியாக திகழ்வதால் மேற்கண்ட இருவருக்கும் சிறந்த திருநங்கை விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருது பெற்ற ஆ ரேவதி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? விடை நாமக்கல். சிறந்த திருநங்கை விருது பெற்ற கா பொன்னி தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருதுடன் வழங்கப்படும் காசோலையின் மதிப்பு எவ்வளவு? விடை ரூபாய் ஒரு லட்சம். தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? விடை பதினைந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி எட்டு. திருநங்கைகளுக்கு சமூக மற்றும் பொருளாதார ஆதரவை வழங்கி அவர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்திட இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் தோற்றுவிக்கப்பட்டது. தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை மு கருணாநிதி. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியத்தை தோற்றுவித்தார். அந்நலவாரியத்தின் வாயிலாக அவர்களுக்கு உயர்கல்விக்கான உதவித்தொகை, தொழில் சார்ந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி, சுயதொழில் புரிந்திட மானியம், ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு மாதாந்திர ஓய்வூதிய தொகை போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தேசிய திருநங்கைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஏப்ரல் பதினைந்து. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு.
சிறந்த திருநங்கை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது. இதுவரை விருது பெற்றவர்கள் பட்டியல்: இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிரேஸ் பானு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மர்லிமா முரளிதரன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பி ஐஸ்வர்யா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தியா தேவி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரேவதி மற்றும் பொன்னி. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த துறையால் வழங்கப்படுகிறது? விடை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. திருநங்கைகளின் நலனுக்காக சிறப்பான முறையில் சேவை புரிந்து அவர்களுள் முன்மாதிரியாக திகழும் திருநங்கை ஒருவருக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவால் தேர்வு செய்யப்பட்டு சிறந்த திருநங்கை விருது தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நடராஜ். திருநங்கைகளுள் முதன் முதலில் கடவுச்சீட்டு, தேசிய விருது, மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றவர் என்ற பல்வேறு முதல் சாதனைகளுக்கு சொந்தக்காரர் நர்த்தகி நடராஜ் ஆவார். கூற்று ஒன்று, இந்தியாவில் முதல் முறையாக திருநங்கைகள் நல வாரியத்தை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. கூற்று இரண்டு, தமிழக அரசின் சார்பில் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மாதாந்திர ஓய்வூதிய தொகை வழங்கப்படுகிறது. விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. நாட்டிலேயே முதல் முறையாக லோக் அதாலத் நீதிபதி பதவிக்கு நியமிக்கப்பட்ட திருநங்கை யார்? விடை ஜோயிதா மோண்டல். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் யார்? விடை பிரித்திகா யாசினி. இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவரின் பெயர்? விடை சத்யஸ்ரீ சர்மிளா. நண்பர்களுக்கான கேள்வி: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.